அனைவருக்கும் வணக்கம். நாம பார்த்தீங்கன்னா வெல்வீர் ஆர்கானிக்ஸ்லேருந்து பேசுகிறோம். என் பேர் வந்து சுரேஷ். இப்போ வந்து பயோ யூஸ் பண்ணி வெற்றிகரமான ஒரு ஃபார்மரை மீட் பண்ணுறோம். ஸோ அண்ணா, உங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கங்க, அறிமுகப்படுத்துங்க.
சார் வணக்கம் சார்.
எந்த ஊருன்னு சொல்லுங்க.
வெங்கடேசன். இது வந்து சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் சித்தூர் கிராமங்க.
ஓ சரி சரிங்க.
நான் மூணு ஏக்கரா கரும்பு இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். முன்னாடி நான் காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு இந்த கொரோனா லாக்டவுன் வந்ததுலேருந்து அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாத போச்சுங்க.
இப்போ வந்து ஓ சரி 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 சரிங்க.
அதுலேருந்து ஃபுல்லாமே ஆர்கானிக்கில் தாங்க பஞ்சகாவியம் ஜீவாமிர்தம் விட்டாங்க. அப்புறமா இந்த பிவேர்லி இது ப்ராடக்ட் எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்கிறேங்க.
ஆ சரிங்க. இப்போ வந்து வெல்வீரோட தாங்க பெவர்லியும்.
ஆ ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
இப்போ ஈல்டு எப்படி இருக்கு உங்களுக்கு? இப்போ யூஸ் பண்ணும்போது எப்படி ஈல்டு? இப்போ
ஈல்டுங்க இப்போ நம்ம பக்கத்துலேயே அமோ கெமிக்கல் பயன்படுத்தி அமோனியம் சல்பேட்டு இதெல்லாம் விட்டவங்க ஈல்டும் நம்ம ஈல்டும் ஈக்குவலாக தான் இருக்குங்க.
ம் ம்
ஒன்றும் குறைஞ்ச இதெல்லாம் எனக்கு தப்பு சொல்கிற அளவுக்கு இல்லை.
சரிங்க.
இப்போ நம்ம மற்றவங்களத கூட லெசண்டாக கோரி பைப்பாஸ் விட்டு வேர்ப்புழு தாக்கம் இருந்து கரும்பே வெட்டிட்டாங்க, ஆகாது போயிடுச்சு.
ம் சரி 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 சரிங்க.
ஆனால் நம்ம வந்து மெட்டாரைசியம் விடமுடி வேர்ப்புழு எங்கேயுமே இல்லைங்க, நல்லா இருக்கு.
இப்போ அந்த பயோ யூஸ் பண்ணும்போது எவ்வளோ?
மெட்டாரைசியம் எப்படி விட்டீங்க சார்?
அது எப்படின்னா சார், இப்போ ஒரு ஒரு லிட்டருக்கு நாட்டு சர்க்கரை ஒரு ஒரு கிலோ இல்லை அரை கிலோ அரை கிலோ தான் போட்டுங்க. கடலை மாவு, வாழைப்பழம், குளுக்கோஸ் இதெல்லாம் போட்டு ஒரு காற்று போகாமல் ஒரு பின்னுக்குள்ள மட்டும் காற்று போகிற அளவுக்கு வச்சுட்டு ஒரு பத்து நாள் கழித்து மேலே ஒரு வெள்ளை லேயர் மாதிரி ஃபார்ம் ஆனதும் எடுத்து எடுத்து விட்டேங்க சார் ட்ரிப்பில்.
ம் ஓ ஓ இப்போ பயோ யூஸ் பண்ணதுனால எவ்வளோ?
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வாங்குனீங்க?
சார் நான் அஞ்சு லிட்டர் வாங்கினேங்க சார். மூணு டைம் டெவலப் பண்ணி அப்படியே விட்டுட்டேங்க.
எவ்வளோ ஏக்கருக்கு யூஸ் பண்ணீங்க?
மூணு ஏக்கராங்க, ரெண்டு ரெண்டு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க.
ரெண்டரை ஏக்கர். சரி.
ஆரம்பத்தில் நாலு கால் வந்து நான் நாலு அடி கால் போட்டுக்கிட்டுங்க.
ம் ம்
சூடோமோனஸ் விரிடி ஆரம்பத்துலேருந்து விட்டேங்க. இடை இடையில இப்போ எட்டு நாள் ஒரு வாரத்தில் அந்த கேப்பில் ஏதோ ஒன்று விட்டுக்கிட்டே இருப்பேங்க. விரிடி, சூடோமோனஸு, இல்லை பொட்டாஸ் பாக்டீரியா, மீன் அமிலம், இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாரக்கா வாரம் இருக்கா வாரம் இருக்கா விட்டுக்கிட்டே இருக்குதுங்க.
இப்போ நீங்க போட்டதுனால எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கு உங்க ஃபீல்டுல?
எங்கள் ஃபீல்டில் இப்போ மண் பார்த்தா அப்படி பொது பொதுப்பாக இருக்குதுங்க.
புது புது சாஃப்டா
நல்லா சாஃப்டா இது ம- இது ம- எரு மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
வந்து எரு மாதிரி இருக்கு. ரொம்ப அருமையா இருக்குங்க. சாயிலே டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ம்
ம்
இது ஓரம் சார், உள்ள நல்லா இருக்கும், உள்ள நம்மளால போக முடியாது.
ம் ம்.
ஆமா.
ஓ சரி சரி சரி. இப்போ கட்டையில இது யூஸ் பண்ணும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் வந்துருக்கும். இப்போ நீங்க பயோ முதல் முதல்ல யூஸ் பண்ணும்போது சில டவுட்லாம் சந்தேகங்கள்லாம் வந்திருக்கும். இப்போ இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? முழு திருப்தியா இருக்குதா? எப்படி இருக்குதா?
இல்லை இல்லை இப்பெல்லாம் ஓரளவுக்கு நாமளே ஒரு ஐடியாவுக்கு வந்தாச்சுங்க
ம் ஏன்னா நீங்க எப்போ பயோக்கு மாறினீங்க? ஆக்சுவலா நீங்க உங்களோட அனுபவத்துல எப்போ பயோக்கு மாறினீங்க?
சார். இப்போ ரெண்டாயிரத்தி ப இருபதுலேயே தண்ணி வந்ததுங்க.
அதாவது கொரோனாக்கு பின்னாடி தான் மாறி இருக்கேன்.
ஆமாங்க ஆமாங்க. அதுக்கப்புறம் தாங்க எங்கள் ஏரியாவில் கிண ஆத்தண்ணி ஸ்கீம் கொண்டு வந்தாங்க.
ம் ஓ சரிங்க.
அப்புறம் அதுல இருந்து கரும்புக்கு நாமளும் சரின்ட்டு பண்ணியாச்சுங்க.
சரி, முதல்ல சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருந்திருக்கும். இப்போ எப்படி சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாச்சும் பக்க விளைவுகள் ஏதாச்சும் இல்லை பயோ யூஸ் பண்ண பிறகு ஏதாச்சும் உங்களுக்கு
பக்க விளைவுகளும் இல்லை சார். அந்த வேர்ப்புழு ஒன்று தான் அந்த பெரிய தாக்கமாக இருக்கும்.
வே- வேர்படும்?
இப்போ நம்ம அதுவுமே இது பயன்படுத்துறதுனால அந்த பிரச்சனை இல்லைங்க.
ம் நெமட்டோட்ஸ். சார், இப்போ நம்மளோட இஎம்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க.
சரி சரி சரி.
ஆமாம் சார். இது சோ சோவை வந்து நான் தீ வைக்கிறதில்ல சார், அப்படியே தள்ளி விட்டுருவேன்.
அந்த டிஃபரன்ஸ் எப்படின்றது கொஞ்சம் சொல்லுங்களேன். சரிங்க.
சோவை தள்ளி விட்டு ட்ரிப்பில் விடும்போது இடை இடையில ஈயமும் டெவலப் பண்ணி விடுவேன் சார்.
ம் அது ஓ ம்
நாட்டு சர்க்கரை, மைதா மாவு இது ரெண்டையும் போட்டு நம்ம ஈயம் ஒரு நூறு மில்லி ஊற்றிங்க, தண்ணி ஊற்றி ஒரு பத்து நாள் வச்சிருந்தோம்னா அது டெவலப் ஆயிடுது.
ம் சரிங்க. ம்
ஸ்மெல்லு வந்து ஆல்ரெடி ஸ்மெல்லு வந்து சார்.
எவ்வளோ சோகம் இருக்கும் சார்?
சோவை நல்லா உயரம் இவ்வளோ உயரம் இருந்ததுங்க சார்.
இவ்வளோ சொல்லுங்க.
இப்படி கால் வச்சோம் அப்படின்னா இவ்வளவு சோகம் இருக்குங்க, கட்டையே தெரியாம இருந்தது.
ஆ சரிங்க. ஆ ஓ சரிங்க.
இப்ப பாருங்க, எல்லாம் உடம்பு சோகம் சுத்தமா
ம்
ம் ம்
மக்கி போச்சுங்க.
மக்கி போச்சு.
மக்கி போச்சு, டீகம்போஸ்.
ஆமாங்க.
ம்
ஆரம்பிப்போம்.
போடுறதுனால களையும் கட்டுப்பாடாயிருது சார். களைக்கொல்லி அடிக்க வேண்டிய தேவையும் இல்லை.
ம் ம் ம்
ம்
ஈரப்பதமும் சீக்கிரம் காயறது இல்லைங்க
எவ்வளோ சார் ஒரு ஏக்கர் எடுக்கிறீங்க? எவ்வளோ ஈல்டு?
சார். இப்போ கெமிக்கல்ல பண்ணாலும் அறுபது அறுபது டன்னு தான் வருதுங்க.
ம்
நம்மளது அறுபது கிலோ வருங்க. போன முறை எழுபது டன் வந்துச்சுங்க ஒரு ஏக்கரா இருபது சென்ட்.
ம்
ம்
இந்த முறை நான் வெட்டி பார்க்கல, கிட்டத்தட்ட வருங்க, அந்த அளவுக்கு இருக்கு.
ம்
இப்போ ஈல்டு நல்லா
ஆ குறையுது.
ஈல்டு வந்து குறையல.
குறையல. ஸோ இது வந்து சோகை மக்களே நல்லா புரிஞ்சுக்குங்க, விவசாய மக்களே.
ம்.
இது ந- சோகை வந்து அழகாக டீகம்போஸ் ஆகுது. ஸோ நம்ம ப்ராடக்டை பயன்படுத்தி வெற்றிகரமாக அண்ணன் மாதிரி நீங்கள் சேல் பண்ணணும். வாழ்த்துக்கள்.